சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழி துணிவு நன்மக்கட்பேறு அறிவுடையர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிரியா, மேகனாவின் அண்ணன் மகன் அஸ்வின், கோசாம்பிகாவின் தோழி சௌமியா, நந்தினி, வணிகவியல் கோகிலா, வணிகவியல் தாரணியின் அன்னி சுபாசினி ஆகியோரும் மணநாள் காணும் பாளையங்கோட்டை சண்முகப்பிரியா ராஜ்குமார் இணையர்கள், இலக்கியவியல் உமாமகேஸ்வரனின் பெற்றோர் செல்லவேல் தாய்மணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிகள் வாழி மரகத வள்ளியோடும் பாமரை முனிபுர போற்றும் பட்டினாயகனார் வாழி காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழி பூமொழி உலயம் முற்றும் வாழிய வாழிய வேவையும் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. சிற்றம்பலம்.